இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா பாதுஷா கடையில் கிடைக்கிற மாதிரியே செய்யலாம். Welcome to Dheekshi Vlog. இன்னைக்கு தீபாவளி ஸ்வீட்டில் நம்ம பாதுஷா செய்யலாம். பாதுஷா செய்ய 2 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் புளிக்காத தயிர் சேர்த்துட்டு அரை கப் நெய் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா டால்டா கூட சேர்த்து செய்யலாம். பேக்கிங் சோடா 2 சிட்டிக்கு சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்குங்க. மாவு பிசையும் போது மாவை நல்லா பிச்சு அடுக்கடுக்காக வச்சு அதுக்கப்புறமா பிசைங்க. அப்போ தான் நல்லா லேயர் லேயராக வரும். பிசைஞ்ச மாவில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சிருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். 2 கப் சர்க்கரைக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா கொதிச்சு வரும்போது 4-5 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்குங்க. சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு ஒரு கம்பி பதம் வரணும். நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா 2 கையும் ஒட்டி எடுக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் மாதிரி வரணும். சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம உருட்டி வச்சிருந்த மாவில் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. நமக்கு பாதுஷா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்து நல்லா உருட்டிக்கணும். இந்த பால் மாதிரி இருக்க உருண்டையை லேசாக கையில் வச்சு அழுத்தி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நடுவில் பெருவிரலால் கையில் வச்சு இந்த மாதிரி சுற்றி எடுத்தீங்கன்னா அழகாக ரவுண்ட் ரவுண்டான பாதுஷா கிடைக்கும். அந்த பாதுஷால அந்த வீல் மாதிரி ஷேப் தெரியும். பிசைஞ்சு வச்சிருந்த எல்லா மாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. குட்டி பாதுஷா வேணும்னா சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சிட்டிங்கன்னா அழகாக குட்டி குட்டி பசங்களுக்கெல்லாம் தரலாம். எண்ணெய் வெது வெதுப்பாக காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பாதுஷா மாவை இதில் போட்டுக்கோங்க. போட்ட உடனே மேலே வராது, கொஞ்ச நேரம் அது பொங்கி வர மாதிரி வரும். அந்த பொங்குனது அடங்குனதுக்கு அப்புறமா நீங்கள் லைட்டாக திருப்பி விடுங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு பொறுமையாக சுட்டு எடுத்தாதான் பாதுஷா நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலருக்கு கொஞ்சம் கம்மியான கலரில் சந்தன கலரில் வந்ததும் எடுத்துருங்க. பார்க்கவே நமக்கு மொறுமொறுப்பாக தெரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிடலாம். எண்ணெயிலேருந்து எடுத்த உடனேயே சர்க்கரை பாகுல சேர்த்துக்குங்க. சர்க்கரை பாகு சூடு ஆறி இருந்ததுன்னா லைட்டாக சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா பாதுஷா சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சிருங்க. இது கொஞ்சம் ஆறினோன்னே நமக்கு பாதுஷா ரெடி ஆகிடும். சூப்பரான சாஃப்டான பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ள கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வருஷம் தீபாவளிக்கு வீட்லேயே பாதுஷா செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஈஸியான தீபாவளி ஸ்வீட் நம்ம சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. Thank you. Video பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.